எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினம்தோறும் சந்தித்துக் கொள்வதும் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபஹோரையில் ஜோதிட ஞான தீபத்தை ஏற்றி வைத்த என்னுடைய தந்தையார் அவர்களையும், ஜோதிட ஞான விதிகளை என்னுடைய இதயத்திலே பதிந்து பதிய வைத்துக் கொண்டிருக்கிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ் பி சோமசுந்தரம் ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி, இந்த ஞான தெய்வத்தை மேலும் மெருகேற்றிய வார்த்தை சித்தர் வலம்புரிஜான் ஐயா அவர்களையும் வணங்கி, மூல நூல்களையும் மூல நூல் ஆசிரியர்களையும் வணங்கி, இன்றைய ஜோதிட பதிவை தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு தருவதில் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி இதயத்திலிருந்து மகிழ்ச்சியை எய்துகிறது. ஏழரை சனி வந்துவிட்டால், அஷ்டம சனி வந்துவிட்டால், அர்த்தாஷ்டம சனி வந்துவிட்டால், ஏடுபடிக்காத ஏந்தல்களெல்லாம் வண்ண தொலைக்காட்சியில் பலன்களை வாரி இறைத்து பொதுமக்களுக்கு ஒரு நிதியை குறைப்பதற்கு வழியை சொல்கிற மாதிரி பலன்களை வாரி இறைக்கிறார்கள். அதெல்லாம் உண்மையா என்றால் உண்மையின் பக்கம் இல்லை என்பதற்கு பல சாட்சிகள் இருக்கிறது. ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனியிலே பதவி உயர்வு, வீடு கட்டுதல், திருமணம், குழந்தை பேறு, வெளிநாடு செல்லுதல் போன்ற பல நல்ல நிகழ்ச்சிகள், மாற்றம் தருகிற நிகழ்ச்சிகள், ஏற்றம் தருகிற வினைகளெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப ஜ ஒரு ஜாதகத்தில் சனி பகவான் எப்படி இருக்க வேண்டும் என்பதை பிறந்த கால ஜனனகால ஜாதகத்தை பார்க்காமல் பலன்களை வாரி இருக்க இறைக்கிறவர்களை பற்றி கவலைப்பட வேண்டாம். அந்த வகையிலே பொதுமக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு அல்லது அறியாமையை நோக்கி செல்கிற திசையிலிருந்து விலகுவதற்கு என்னுடைய அனுபவத்தை உங்களிடத்தில் பகிர்கிறேன். சரியென்று பட்டால் ஏற்றுக்கொள்ளலாம், தவறு என்று பட்டால் விலகி விடுங்கள், விலக்கி விடுங்கள். ஜாதகர் பிறந்த தேதி ஒன்று பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஒரு மணி பதினோரு பிஎம் ஈரோடு மாவட்டத்தில் பிறந்திருக்காங்க. இப்போ இவங்களுக்கு ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கு, வீடு கட்டியிருக்காங்க. மகர லக்னம், லக்னத்தில் ராகு, மூன்றில் சந்திரன். புதன் தசை ஒன்பது வருடம் நான்கு மாதம் ஏழு நாள் இருப்பில் பிறந்திருக்காங்க. மீனத்தில் சந்திரன், ரிஷபத்தில் செவ்வாய், கடகத்தில் குரு கேது, துலாத்தில் சூரியன் புதன் சுக்கிரன், பனிரெண்டாம் இடத்துல சனி பகவான் மாந்தி, சுக்லபட்ச சதுர்த்தசி, நான்கு உபயராசிகளும் திதிசூன்ய ராசிகளாக வருகிறது. யோகி சந்திரன், அவயோகி புதன் பகவான். இப்போ சுக்கிரதசையில் புதன் புத்தி, சுக்கிரன் சுவாதி நட்சத்திர சாரம் அஸ்தங்கம் அடைஞ்சிருக்கிறார் சுக்கிர பகவான். புதன் பகவான் குரு சாரம் அஸ்தங்கம் அடைஞ்சிருக்கிறார். அவயோகி குரு, அவயோகி புதன். அப்போ நவாம்ச கட்டம் பார்ப்போமா? கடகலக்கணம், மூன்றில் கேது, ஐந்தில் சனி பகவான், ஆறில் குரு, ஏழில் சந்திரன், எட்டில் சுக்கிரன் சூரியன், ராகு ஒன்பதுல, பத்துல புதன், மேசத்தில் புதன், செவ்வாய் மாந்தி மிதுனத்தில் இருக்காங்க. அப்போ ஒருத்தருக்கு வீடு கட்ட வேண்டுமென்றால் ராசிக்கு நாலாம் அதிபதி, லக்னத்திற்கு நாலாம் அதிபதி, மனைக்காரகன் அதாவது வீட்டுக்கு அது சுக்கிரன், இவர்கள் சம்பந்தப்படணும். அப்போ இவங்களுக்கு நடக்கிறது சுக்கிர தசை, சுவாதி நட்சத்திரத்தில் இருக்காங்க, ராகு சாரம், ராகு லக்னத்தில் இருக்காங்க, புதன் குரு சாரம், குரு கடகத்தில் இருக்கிறார், லக்னத்தை பார்க்கிறார். இந்த குருவும் சந்திரனும் பரிவர்த்தனை. அப்ப குருவும் சந்திரனை பரிவர்த்தனை ஆகிறாங்க. மூணாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் பரிவர்த்தனை ஆகிற பொழுது ஒரு ஜோதிட பாடல் இருக்கிறது. அந்த பாடலை நான் வாசிக்கிறேன், விதிகளையும் சொல்லுகிறேன். எங்கள் கொடிக்கம்பம் ஐயா எஸ்பி சோமசுந்தரம் ஐயா அவர்கள் ஒரு பாடலை பூர்த்தி செய்வதற்கு துணை விதிகள் என்று சொல்லுவாங்க. அதன் அடிப்படையிலே நாங்கள் பயணிக்கிறோம். ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி ஆதார சுருதிகளுடனும் உதாரண ஜாதகத்துடன் பயணிக்கிறது. எடுத்தோம் சொன்னோம் என்பது ஜோதிடம் அல்ல, எடுத்து சொல்லி தருவதுதான் ஜோதிடம். நாங்கள் சுருதிகளையும் விதிகளையும் கை கொண்டு பயணிக்கிறோம். அழகிய வேலைப்பாடுள்ள வீட்டில் வாழ்பவன் யார்? ஜாதக பாரிஜாதம் இருநூத்தி இருபத்தி ஓராவது பாடல். சொல்லிய நாளுடன் கேந்திரன் கேந்திரம் தோன்றிட திரிகோணத்தில் அன்னவன் பலவானாக அமர்ந்திட அல்லல் அன்னோன் பனிரெண்டாம் இடத்தில் பதிந்திட பலவானாக வண்ண சித்திரமாய் உள்ள மனையிலே இருந்து வாழ்வான் அப்படிங்கிற பாடல். நாளுக்குடையவன் கேந்திரஸ்தானத்திலோ அல்லது பனிரெண்டாம் இடத்தையோ பலம் பெற்று அமர்ந்திருந்தால் அந்த ஜாதகன் அழகிய வேலைப்பாடு உள்ள வீட்டில் வசிப்பான். நாலாம் இடத்ததிபதி ஐந்தில் இருக்கிறார் செவ்வாய் பகவான். அவர் எட்டாம் பார்வையாக பனிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார், லக்னாதிபதியை பார்வை செய்கிறார். இது ஒரு குறிப்பு. அடு இனிய இல்லம் அமைவதற்கு வாய்ப்பு வேண்டுமல்லவா? மூன்றினில் சுபனாக நல்லோன் முழங்கிய பலவானாக தோன்றிய கோபுர அம்சம் மீதிலே சுகமாய் வாழ ஆன்றவன் இருக்கும் வீடு அதிபலமாகி நன்றாம் ஈன்றதை சொன்னோம் இன்னே இயல்புடன் அறிந்து பாரே அப்படின்னு பாடல். ஜாதக பாரிஜாதம் இருநூத்தி இருபத்தி ரெண்டு. மூன்றாம் இடத்தில் ஒரு சுபகிரகம் பலம் பெற்று வீற்றிருக்க வேண்டும். மூன்றினில் சுபனாய் நல்லோன் முழங்கியே பலவானாக அப்படின்னு ஒரு பாடல்.
அந்த ஜாதகன் வசிக்கின்ற வீடு சிறந்த கட்டுமானங்களுடன் இருக்கும். அப்போ புதன் குருசாரம், குருவும் சந்திரனும் பரிவர்த்தனை, குரு மூன்றாம் இடத்தில் ஆட்சி பெற்று நிற்கிறார். சரி, இப்போ மிக முக்கியமான ஒரு குறிப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஜாதகத்துக்கு யோகக்காரங்க சுக்கிரன், புதன், சனி பகவான். லக்ன யோகர்கள் சுக்கிரன், புதன், சனி பகவான். அப்ப சனி பகவான் ஒரு ஜாதகத்தில் லக்ன லக்னத்திற்கு யோகராக வந்துவிட்டால் ஏழரை சனியிலும் வீடு கட்டலாம் அப்படிங்கிற ஒரு குறிப்பு. சனி பகவான் பனிரெண்டில் இருப்பதனாலும் மனைக்காரகன் செவ்வாய் ஐந்தாம் இடத்திலிருந்த பனிரெண்டாம் இடத்தை பார்ப்பதனால் கடன் வாங்கி வீடு கட்டுறாங்க. மாளிகை போல வீடு, அதில் ஒன்றும் மாற்றுக்கருத்தே இல்லை. இந்த சுக்கிரனும் சூரியனும் ஏகசார வாங்கி நவாம்சத்தில் கும்பத்தில் இருக்கிறாங்க. அந்த இடத்தை நாம் கவனிக்க வேண்டும். ஒரு ஜாதகத்தில் பனிரெண்டாம் இடத்ததிபதி ரெண்டாம் இடத்தை பார்த்தால் ஜாதக அலங்காரத்தில் ஒரு பாடல் இருக்கு. சரி, இப்போ இந்த இதை நாம் எப்படி பொருத்தி பார்க்கறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுக்கிரன் வீட்டை கொடுத்துருவாங்க, அவர் பத்தில் இருக்கிறாரு. ஒன்பதாம் அதிபதி பத்தாம் அதிபதி தர்ம கர்மாதிபதி யோகம் வேலை நட செஞ்சிருக்கு. குருவும் சந்திரனும் பரிவர்த்தனை. மூணாம் இடத்துல நல்ல தனித்து குரு ஆட்சி புரிகிறார். அப்ப சாரம் பார்க்க வேண்டாம், வீடு கொடுத்தவர் பார்க்க வேண்டாம் என்று சொல்கிற அறிஞர்கள் இருக்கிறார்கள். மூல நூல்களெல்லாம் குப்பை என்று சொல்கிற பேரறிஞர்கள் இருக்கிறார்கள். அவற்றையெல்லாம் விட்டுருங்க. எங்க கொடிக்கம்பம் ஐயாவும் கரூர் நாகராஜ பிரியன் ஐயாவும் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு ஜாதகத்தை எடுத்தோம்னா கிரகம் நின்ற பலன், சாரநாதன், வீடு கொடுத்தவர், ஆதிபத்தியம், பார்வை, கிரக சேர்க்கை, திதி சூனியம், வக்ரம், அஸ்தங்கம், நீசம், நவாம்சத்தின் நிலை, திசா புத்தி, கோச்சாரத்தின் நிலை, இதை வச்சு பார்க்கணும்னு சொல்லுவாங்க. அப்போ ச சுக்கிர பகவானும் புதன் பகவானும் சனி பகவானும் லக்ன யோகராக வருகிற பொழுது அந்த திசா புத்தியும் நடக்கிற பொழுது சுக்கிர தசையில் புதன் புத்தியில் லக்ன யோகர்கள் புத்தியில் வீடு அமைந்தது. அதுக்கு பாடலும் இருக்கிறது. ஜாதக பாரிஜாதம் இருநூத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு. ஒருவர் ஜாதகத்தில் மூன்றாம் அதிபதி வலுப்பெற்று மூன்றிலே ஆட்சி உச்சம் பெற்றால் தீயோர் தொடர்பு இல்லாமல் இருந்தால் உறுதியாக நல் இல்லம் அமையும் அந்த திசாபுத்தியில். இதற்கு விதிவிலக்குகள் விதிகள் பார்ப்போமா? ஒருவரின் ஜாதகத்தில் சனி பகவான் லக்னம் ராசிக்கு கேந்திரத்தில் ஆட்சி உச்சம் பெற்று லக்ன யோகராக இருந்தாலும் ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனியில கவலைப்பட வேண்டாம். ஒருவரின் ஜாதகத்தில் ஒன்பது பத்தாம் அதிபதிகள் இணைந்து சனி பகவானுக்கு நண்பர்களாக இருந்து தசாபுத்தி நடந்தால், இப்ப பாருங்க சுக்கிரனும் புதனும் பாருங்க, ஒருவரின் ஜாதகத்தில் ஒன்பது பத்தாம் அதிபதிகள் இணைந்து அவர்கள் திசை நடக்கிற பொழுது அவர்கள் சனி பகவானுக்கு நட் நட்பாக இருந்துட்டாங்கன்னா அந்த காலகட்டத்தில் ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனியை பற்றி கவலைப்பட தேவையில்லை. லக்னாதிபதி அல்லது ராசி அதிபதியுடன் லக்ன யோகக்காரர்கள் தொடர்பு பெற்றாலும் நாம் கவலைப்பட தேவையில்லை. லக்ன மகரம் கும்பமாக இருந்து சனி பகவான் நல்ல ஆதிபத்தியம் பெற்று வலிமையுடன் இருந்தாலும் ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனியில் கவலைப்பட தேவையில்லை. ராசியும் மகரம் கும்பமாக இருந்து சனி பகவான் நல்ல ஆதிபத்தியம் பெற்று லக்ன யோக தொடர்பு பெற்றிருந்தாலும் கவலைப்பட தேவையில்லை. சனி பகவானுக்கு நல்லூர் தொடர்பு, சுபர் தொடர்பு ஜாதகத்தில் இருந்தாலும் ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனியில் நம்ம கவலைப்பட தேவையில்லை. இப்போது இந்த ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, குரு பயிற்சி, சனி ராகு பயிற்சிகள், ராகு கேது பயிற்சிகள், இதுவையெல்லாம் பார்த்தா காணொளியில் அவர்கள் நிறைய அள்ளி அள்ளி தெளிக்கிறார்கள் பலன்களை. காரணம், பொது பலன்களை அள்ளி தெளிப்பதில் ஆர்வமுடன் இருக்கிறார்கள் என்று என் மனதுக்கு தென்படுகிறது. ஆனால் ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனிகுல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்கியதே ஜென்ம பத்திரிகா. ஜனனகால ஜாதகத்தின் அடிப்படையில் ஒரு கோள் நின்ற நட்சத்திர சாரம், பாகை கலை, சேர்ந்தவர், பார்த்தவர், வீடு கொடுத்தவர், லக்ன ஆதிபத்தியம், ராசி ஆதிபத்தியம், லக்னாதிபதிக்கு எப்படி இருக்கிறாரு, திதி சூன்யம், அஸ்தங்கம், நீசம், வக்ரம், நவாம்சத்தின் நிலை, இதையெல்லாம் பார்க்கிற பொழுது இந்த பொது பலன்களை நாம் மனதில் வாங்கி இறக்கி வைத்துக்கொண்டு பயப்பட வேண்டாம். சனி பகவான் ஏழரை சனி காலகட்டத்திலும் அஷ்டம சனி காலகட்டத்திலும் அர்த்தாஷ்டம சனி காலகட்டத்திலும் வாழ்வை உயர்த்துகிற வள்ளலாக எனக்கு தென்படுகிறார். நிறைய பேர்த்துக்கு மாற்றத்தை கொடுத்துருக்காங்க. எனவே ஜனனகால ஜாதகத்தினுடைய அடிப்படையில் கோச்சாரத்தையும் இணைத்து திசாபுத்தியை பலன் பார்த்தோமானால் ஜாதகத்தில் வெற்றி அடைவதற்கு ஒரு வாய்ப்பு. எனவே ஜோதிட சுருதிகளின்படி பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்து தசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால் சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்ற என்னுடைய குருநாதர் வாக்கிற்கு மேலும் ஒரு மணிமகுடமாக இருக்கிறது. நான் சொன்ன இந்த விதிகளெல்லாம் என் குருநாதர் எனக்கு இட்ட பிச்சை என்பதை நான் எங்களிடத்திலே பதிவு செய்கிறேன். பல்கலைக்கழகங்கள் எனக்கு பட்டம் கொடுத்திருந்தாலும் கூட பல்கலைக்கழகங்கள் கொடுத்த பட்டத்திற்கு இவர்கள் மெருகேற்றினார்கள். இல்லை என்றால் நான் துருவாகி இருப்பேன். நான் என்று வணங்கும் கந்தப்பெருமானுடைய திருவடிகளை வணங்கி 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 ஐயா அவர்களை சென்று சுருதிகளை கற்றுக்கொண்டேன். ஐயா அவங்க என்னுடைய காணொலியை பார்த்துட்டு பின்னூட்டம் கொடுக்கிற பொழுது பொது பலன்களை சொல்ல வேண்டாம், சிறப்பு விதிகளை சொல்ல வேண்டும் என்று அன்பு கட்டளையிட்டார்கள். இப்படி நாளும் சொல்லிக் கொடுக்கிற குரு அமைந்து விட்டால் நாம் ஜோதிடத்திலே மிகச்சிறந்த இடத்தை அடைய முடியும் என்று சொல்லி இன்றைய ஜோதிட பதிவை ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்களுடைய திருக்கலங் திருக்கரங்களிலும் என்னுடைய குருநாதர் திருவடிகளிலும் மூலநூறு மூல நூல் ஆசிரியர்கள் திருவடியிலும் சமர்ப்பிக்கிறேன். நன்றி.